என்னைக்கெல்லாம் நீ அதிகம் உடைக்கப்படுறியோ, என்னைக்கெல்லாம் நீ தவிச்சு போக வந்திருக்கியோ, இப்போ ஒன்று உன் அறியாமல் பாட்டாக வரும், அல்லது உன் அறியாமல் அந்நிய பாஷையாக வரும். உன் அறியாமல் ஜெபிக்க ஓடுவேன், உன் அறியாமல் ஜெபம் பண்ணிட்டு கிடப்ப. ஏன் அதுனா அது சும்மா இருக்காது, அது வேலை செய்யும். அவர் எனக்கு அருளிய கிருபை, விசுவாசம், வார்த்தை, பாட்டு, ரட்சிப்பு, அபிஷேகம் எதுவும் விருதாவாய். ஆனால் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை தாண்டி அதெல்லாம் கொடுத்த கர்த்தர் கிரேட்டு. எனக்கு ஆவிக்குரிய ஆசீர்வாதம் நிறைய இருக்கு. வாழ்த்துக்கள், எல்லா வரங்கள், கிருபைகள், ஆவியின் கனிகள், விசுவாசம், ரட்சிப்பு, வார்த்தை எல்லாம் இருக்கு இருக்குது. அ- அதெல்லாம் என்னுடைய பேலன்ஸ், அதெல்லாம் என்னுடைய பேலன்ஸ் வச்சுங்களேன். அவர் அருளிய கிருபை இருக்கல, விருதாவா இருக்காது. அதை கோடி அடு- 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 அடுக்குங்க பார்க்கலாம். அவர் அவர் அருளிய ரட்சிப்பு, அவர் எனக்கு எனக்கு அனுப்பின வார்த்தை, எனக்கு கொடுத்த விசுவாசம், எனக்கு கொடுத்த அபிஷேகம், எனக்கு கொடுத்த கிருபை, இல்லை அது எல்லாம் என்னுடைய ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள். அதெல்லாம் விருதாவா இருக்காது, சும்மா இருக்காது, வேலை செய்யும். அனுப்பின காரியம் ஆகும்னு வாய்க்கும். உனக்குள்ள ஒரு நோக்கம்லாம் விஷயம் ஆண்டவர் தரல, உனக்கு நோக்கம்னா அதை கிருபை தரல, உனக்கு நோக்கம்னா அந்த வார்த்தையை அனுப்பல, உனக்கு நோக்கம்னா அதை விசுவாசம் கொப்பளிக்க வைக்கல. விசுவாசம் சும்மா இருக்காது, விசுவாசம் சும்மா இருக்காது. விசுவாசம் அது பாட்டு தூண்டி எழுப்பினே இருக்கேன், தூண்டி எழுப்பினே இருக்கும்.